பள்ளிவாசல் கட்டுறான்னா உன்னுடைய பிரச்சாரமே காசுன்னு நினைக்க மாட்டான். நினைச்சா இப்படி வருவான். மஸ்ஜித நபவி தான் கட்ட வேண்டும். எவனோ தர்றான் என்பதற்காக வேண்டிய தெளிவா இருக்கிறோம். இடம் வாங்குறீங்களா, குடிசையை போட்டு உட்காருங்க. குடிசையெல்லாம் தொழுதாங்க சஹாபாக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அதுலதான் தொழுவாங்க. சேரும் சகதியும் படத்தான் தொழுவார்கள். எவன்டையும் சல்லி காசு வாங்க மாட்டோம். அந்த ஊர் மக்களுக்கே வசதி வந்தால் நோட்டு எடுத்துட்டு ரூபா தெரியாதீங்க. பள்ளிவாசல் கட்ட போறோம், Thowheedh பள்ளி கட்ட போறோம், Thowheedh கட்ட போறோம். அதெல்லாம் அல்லாஹ் கேட்கவே மாட்டான். ஏன் கட்டணும்னு கேட்க மாட்டான். மக்கள் ரசூலுல்லாஹ் Thowheedh பள்ளிலாம் கட்டல, அடி வாங்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால Thowheedh பள்ளி கட்டுறோம்னு போன உடனே நீ தனி ஜாதி, அவன் தனி ஜாதி ஆயிடுவான். சத்தியத்தை எடுத்து சொல்ல முடியாது, அறவே முடியாதுங்கிற ஒரு நிலைக்கு வந்து உங்கள் அத்தனை பேருக்கும் சக்தி இல்லைன்னு ஒரு நிலை அடைந்தீர்களே ஆனால் நீங்கள் செய்யற வழி என்ன? உங்க சக்திக்கு உட்பட்ட ஒரு இடத்துல ஒரு கொட்டையை போடுறது, ஒரு தட்டுப்பந்தலை போட்டுக்கிட்டு தொழுவுங்க. அப்ப மக்களுக்கு தெரியும் உண்மை இருக்கிறாங்க. அந்த தட்டுப்பந்தல் பிரச்சாரம் பண்ணும், அந்த சேறு சகதி பிரச்சாரம் பண்ணும். நீ பண்ற 7 பேர் உட்கார்ற வீட்டுல 8 லட்சம் ரூபாய்க்கு பள்ளிவாசல் கட்டினா 7 பேர் தான் இருக்கிறாங்க. பள்ளிவாசல் 8 லட்சம்னா வருதுடா, உங்களுக்கு கூட வந்திருக்கும். நீ 10 காசு கூட வந்திருக்காது. யாரோ கட்டி தராங்கன்னு எழுதிட்டு இருப்ப. ஊர் மக்கள் நினைக்கிறான் இவன் என்னமோ வாங்கி கட்டிக்கிறாங்க, ரூபாயை வாங்கிட்டு பண்றாங்க, இவன் ரூபாய்க்கு செய்யற கொள்கை நம்ம எதுக்கு சேரணும்? வளராது. வளர ஆசைப்பட்டீங்கன்னா பள்ளிவாச கட்டுன்னு வந்தாலும் அனுமதிக்காதீர்கள், வேண்டாம். கட்டின இடத்துல எல்லாம் அதோட ஸ்டாப் ஆயிருக்கிறது. இல்லைன்னு தெருவு சந்தில் நின்று, சந்தி தெருவுல இல்ல, சந்தில் நின்று கட்டும்போது வளருது, சந்தில் நின்று பேசும்போது மக்கள்கிட்ட ஈடுபடுது. அதை நாங்கள் Thowheed ஜமாத்துல தெளிவா டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம். எந்த காலகட்டத்திலும் எந்த வெளிநாட்டு அரசாங்கத்திலும் வெளிநாட்டு இயக்கங்களிலும் வெளிநாட்டு நிறுவனங்களிலும் சல்லி காசு பெறுவதில்லை. நீங்கள் கொடுப்பதை வைத்து இந்த ஜமாத்துக்கு என்ன செயல்பட முடியுமோ அது மட்டும்தான் செய்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். அதனால வெளிநாட்டுல வந்து அந்த அரபியை பார்க்க போறோம், இந்த அரபியை பார்க்க போறோம்னு நாங்கள் யார் வந்தாலும், இங்க உள்ளவங்க யார் வந்தாலும் கூட வெளிநாட்டு வாழ் சகோதரர்கள் அதை நம்பாதீர்கள். இந்த ஜமாத் வந்து எந்த அரபுகளையும் பார்க்க அனுப்பாது. வேணுமென்னா இங்கிருந்து போன உங்கள்கிட்ட கோடி வேண்டாம் வரும், இங்க போய் உழைக்க போயிருக்கிறாங்களே, உங்களால் என்றதை கொடுங்கன்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட வாங்கிதான் நாங்கள் செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கோமே தவிர ஒரு காலத்துல வாங்க மாட்டோம். அது முட்டுக்கட்டையா இருந்து விலகிட்டோம். இது ரெண்டாவது வகையான அறிவிப்பு என்றுதான் சொல்லிட்டு இருந்தேன். மூணாவது ஒரு அறிவிப்பு செய்ய சொல்லி ஒரு எழுதி கொடுத்திருக்கிறாங்க. தர்ஜுமத்துல் Quran ஐ எல்லாம் எதிர்பார்த்து வந்திருக்கிறாங்க, அதை பத்தி விவரம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. தர்ஜுமத்துல் Quran ஐ பொறுத்த வரைக்கும் இலங்கையில சென்னையில பல சகோதரர்கள் வெளியீட்டு விழா நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியாக நம்ம தூண்டினாங்க. அது வந்து நாம் வெளியிடக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருந்து Thowheed நிகழ்ச்சியை பயன்படுத்தி நாம் வெளியிட விரும்பவில்லை.
வெளியீட்டுக்காக வேண்டி நடத்தி நான் தர்ஜுமத்தில் Quran வெளியிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க, நான் தயாரா இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் மறுத்துட்டேன். இங்க கூட கேட்டாங்க, தர்ஜுமத்தில் வெளியே எந்த நிகழ்ச்சியும் வெளியிடலாம், வெளியிடலாம் கிடையாது, வந்தா அது பாட்டு கிடைக்கும், கிடைச்சா வாங்கிட்டு போங்க. இனி ஒரு மார்க்க நிகழ்ச்சியில வந்து வெளியிட்டு அது ஒரு பிரச்சனைக்கு நான் வந்து ஆக்க விரும்புறேன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னைக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கு விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. கிடைக்கும்னு சொன்னா நாம அடிச்சு டெல்லியில கல்கத்தாவில பிரிண்ட் பண்ணி டெல்லியில பெயிண்டிங் பண்ணி அங்க இருந்தா வந்துகிட்டு இருக்குது. இப்ப அனுப்புனதுல வந்து இந்த நாகப்பா மேட்டர்ல நமக்கும் பாதிப்பு. நாகப்பா வந்து பெங்களூர்ல அனுப்பிப்பாங்களா, பெங்களூர்ல ஹெட் ஆபீஸ் இருக்கு, அந்த லாரி அங்க கிடக்குது, 1000 காப்பிலாம் வந்திருக்குது. அப்ப நம்ம சீனியாரிட்டி பிரகாரம் முதல்ல யார் புது பதிவு பண்ணாங்களோ அவர்களுக்கு மட்டும் அனுப்பி வைத்திருக்கிறோம். உங்க ஊர்ல ஒரு சகோதரர் 100 காப்பிக்கு பண்ணார், நாளைக்கு அவருக்கு கிடைக்கும், லாரியில அனுப்பியிருக்காங்க, நாளைக்கு வந்து சேரும். அது மாதிரி உள்ளவங்களுக்கு மீதி உள்ளவங்களுக்கு வர வர அனுப்பி கொண்டிருப்போம். அனுப்புன பதிவு செஞ்சவங்க அனுப்பின பிறகுதான் பொதுவாக மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி வரும். அதனால வந்து வெளியீட்டு நிகழ்ச்சி நடத்தல, ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்து இருக்கிறதுனால சிலர் வந்திருக்கு. இந்த மொழிபெயர்ப்புல பங்கெடுத்தாங்க இல்லையா, இதுதான் மொழிபெயர்ப்பு. அது மொழிபெயர்ப்புல பங்கெடுத்தவங்களுக்கு மட்டும் சபையை வச்சு நான் கொடுத்தேன். அவங்க எல்லாம் கூட இருந்து மொழிமாரெல்லாம் பங்கெடுத்தாங்க, அதுக்காக செஞ்சது. அதனால இந்த 3 அறிவிப்புகளையும் செய்து என்னுடைய உரையை நிறைவு செய்து விடுகிறேன். அதனால எழுச்சியா எல்லாரும் பாடுபடக்கூடியவர்களால் நம் அனைவரையும் ஆக்கி அறிவுருவானாக. வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கேள்வி இருக்கா? அதாவது அத்தஹியாத்தில் 12 வரைக்கும் இன்ஷா அல்லாஹ். 12 தானே? 12:15. அத்தஹியாத்தில் விரல் அசைக்காமல் இருந்தால் ஒரு பெருங்கூட்டமே ஏகத்துவத்தின்பால் வர இருக்கிறது. மட்டுமல்லாமல் விரல் அசைப்பதால் ஜமாத்துகளில் பிரச்சனைகளும் குழப்பங்களும் வருகிறது. அதனால் விரல் அசைக்காமல் இருப்பது பாவமான காரியம் அல்ல என்று வாதாடுகிறார் ஒரு இளைஞர். இவர்கள் தங்களை தௌஹீத்வாதிகள் என்றும் சொல்கிறார்கள். முக்கிய குறிக்கோளுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பணியில் சுன்னத்தான விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்றும் சொல்கிறார்கள். விளக்கம் தர என்று கேட்டிருக்கிறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, முதல் பாயிண்ட், இதை சொல்லாட்டி பெருங்கூட்டம் வருமா, இதை சொன்னா பெருங்கூட்டம் வரமாட்டேங்களாம். விரல் அசைக்க வேண்டிய இல்லைன்னு சொன்னோன்னு வைங்க, பெருங்கூட்டம் வருங்கிற ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. இப்படி ஒரு ஆர்குமெண்ட் Islam த்தில் உண்டா என்று கேட்டால் கிடையாது. ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், வத்து லவ் துதிஹினு ஃபயுத்ஹினூன், நீங்கள் சற்றே வளைந்து கொடுத்தால் அவர்களும் வளைந்து கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஃபலா துதில் முகல்லிபீன், அந்த பொய்யர்களுக்கு நீ கட்டுப்படாதே, வளையவே செய்யாது. வளையுதல்ங்கிற பேச்சே கூடாது. பெருங்கூட்டம் சிறுகூட்டம் முழுசா ஏத்துக்கிட்டு வந்தவன் தான் இஸ் முஸ்லீம். பாதி ஏத்துக்கிறோம் பாதி ஏத்துக்கிற மாட்டேன்னு வர்றவனுக்கு பேரு முஸ்லீம் இல்ல. இதுவும் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை, இதையும் சேர்த்து ஏத்துக்கிறவன் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தில் நாலு மைனஸ் பண்ணி ஏத்துக்கிறவன்னா அவன் நமக்கு தேவையில்லை.
இதுக்கு வந்து உங்க அப்பாவுக்கு சொத்து இல்லை மார்க்கங்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெருங்கூட்டம் வருவதாக நிபந்தனை போட்டாங்க. என்ன நிபந்தனை? முகமது, ஏகத்துவத்தை ஏத்துக்கிறோம், Thowheedh ஐ ஏத்துக்கிறோம், நீ தான் தூதர்னு ஏத்துக்கிறோம், உன் சொல்ல அப்படியே கேட்கிறோம், வட்டியை விடுறோம், குடிக்கிறோம், நிப்பாட்டுறோம், எல்லாத்திலையும் பெர்ஃபெக்டா நடக்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களை உயர்ந்தவர்கள் என்று நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம். நீ என்னடான்னு கேட்டா எங்களையும் அவங்களையும் சமமா நிப்பாட்டுற. அதனால எங்களுக்கு ஒரு சபை, அவர்களுக்கு ஒரு சபை வைத்தால் பெருங்கூட்டம் நாங்கள் வர தயார்னாங்க. ஏழை மக்களையும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களையும் ஒதுக்கி வைத்தீர்களேயானால் உங்களோடு நாங்கள் சேர்றோம். இந்த ஒரு விஷயத்தில் ரசூலுல்லாஹி எஸ் சொல்லியிருந்தார்களே ஆனால் அபூஜஹில்ல இருந்து அத்தனை தலைவர்களும் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி பெருங்கூட்டம் வந்திருக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? தஸ்பீர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி. காலையிலும் மாலையிலும் இறைவனை அழைத்துக் கொண்டிருக்கிறார்களே அந்த மக்களோடு மாத்திரம் உன்னை கட்டுப்படுத்திக் கொள்வாயாக. வலா தஅது ஐனாக அன்ஹும், உன்னுடைய கண்களை அவர்களை நோக்கி திருப்பி விடாதே. துரீது ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா, துன்யாவுடைய வாழ்க்கையை நாடி, இங்கே உள்ள கூட்டத்தை நாடி, இங்கே உள்ள கவர்ச்சியை நாடி, இங்கே உள்ள ஒரு ஒற்றுமையை நாடி உன்னுடைய கவனத்தை அங்கே திருப்பி விடாதே. அல்லாஹ் வந்து சூரத்துல் கஹ்ஃபுல எச்சரிக்கிறான். அதனால பெருங்கூட்டம் வருதுன்னா சுன்னத்தை ஏத்துக்கிட்டு வா. உனக்காக வேண்டி ஒரு சுன்னத்தை மைனஸ் பண்ணிட்டு மார்க்கத்தை சொல்ல முடியாது. அதாவது சுன்னத்தை ஒரு பின்பற்றாம இருக்கிறது குற்றம் இல்ல, இந்த ஆர்குமெண்ட் பயங்கர குற்றம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இவர் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுப்பாருன்னு சொன்னா அப்படி ஒரு Hadhees ஐ காட்டுப்பா. அவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள் ஒரு ஆயத்தை காட்டு, ஒரு Hadhees ஐ காட்டு, உனக்கு வைக்க. அப்ப இறை தூதருடைய வேலையை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். இப்படி யார் சொன்னாலும் சரி இறை தூதருடைய அதிகாரத்தில் கையில் எடுக்கிறாங்க. அதை கவனத்தில் வச்சுக்கிறோமே. அது போக முக்கிய குறிக்கோளுக்காக செயல்பட்டு இருக்கிறாங்களா இப்ப. அதனால இந்த சுன்னத்துக்களை வந்து பெருசா எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு அடுத்த வாதம். என்ன முக்கிய சுன்னத்தை செய்யறதுக்கு வக்கில்லாத நீ என்ன முக்கிய குறிக்கோளை செய்வ? ஒரு ஆற்றோ சின்ன சுண்ணத்தை உன்னால கடைபிடிக்க முடியல, அதுல வரக்கூடிய ஒரு துன்பத்தை சகித்துக் கொள்ள உனக்கு வக்கு இல்லைன்னா நீ என்ன முக்கிய பிரச்சனை கிழிப்பேன்னு கேட்கிறேன். ஒரு சுண்ணத்தை கடைபிடிக்கிற ஒரு துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவன் பெரிய பெரிய காரியங்களை எப்படி தாங்குவேன்? இந்த கவனத்தில் வச்சுக்கிறேன்னு. அது எல்லாத்துக்கும் மேல நான் சொன்ன பதில் பதில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன எதுவும் குழப்பத்திற்கு உரியது அல்ல. அவங்க சொன்ன எந்த ஒன்றையும் நான் விட்டுக் கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு சொந்தம் இல்ல, மார்க் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அதான் அதுக்கு பதில். ஒருத்தருக்கு இயலாமை விட்டால் அவர் மன்னிக்கப்படக்கூடியவர். இந்த ஆர்குமெண்ட் பண்ணி செஞ்சாரே ஆனால் அவர் மன்னிக்கப்பட மாட்டார். ஏன்னா ரசூலுல்லாஹ்வை அவர் கேவலப்படுத்துறார், ரசூலுல்லாஹ் குழப்பவாதிங்கிறாரு, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து ஒற்றுமையை குலைக்கும் என்று சொல்றாரு. அந்த குற்றத்தை அல்லாஹ் சுமந்து ஆகணும்.
அப்புறம் வந்து ஜேகேச்சிக்கும் Thowheedh கூட்டமைக்கும் மத்தியில் கடித போக்குவரத்து நடந்தது. கோட்டாட்டிலிருந்து பஹருத்தீன், ஆர்டிஓ பஷீர், பிரோஸ்கான், வேர்க்குழம்பி ஹமீதா ஆகியோர் நடுவர் குழுவாக சென்று ஜேகுரு தலைவரை சந்தித்தார்கள். அதில் கருணாநிதியிலிருந்து வைகோ விலகி போயிருக்கிறார். வைகோ சேர வேண்டும் என்றால் வந்து சேர வேண்டியதானே? நான் வந்து சேர வேண்டும் என்றால் கருணாநிதி பதவி விலக வேண்டும், திமுகவை கலைக்க வேண்டும் என்றால் சொல்வது என்று ஆட்சேபித்து இறுதியில் இனிமேல் இது மாதிரி விஷயங்களை கொண்டு வராதீர்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். நீங்கள் ஏன் வலிய ஒற்றுமை ஒற்றுமை என்று பேசுகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறாராம். இதுக்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவங்க அதை சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம திருப்பி திருப்பி கேட்டுட்டு தான் இருப்போம். புரியுதா? அதாவது எதனால ஒன்றுபடுவதற்குரிய வழிமுறை இருக்குதோ அதை திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருப்போம். அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்கள அரசியல் கருணாநிதி அவங்க நம்மளை வைக்கோ நினைச்சாங்கன்னு நினைச்சிட்டு போறாங்க. நாம அவங்கள கருணாநிதியாவே நினைக்கவே இல்லை. அவங்கள நாம எப்படி கண்ணியமா நினைக்கிறோம்னு கேட்டா மார்க்கத்தை சொல்ல வரக்கூடிய ஒரு தாயாக நினைக்கிறோம். ஹுசைன் ரலியல்லாஹு ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் காலத்துல சமுதாயம் பிளவுபடுற நிலை வரும்பொழுது என்னுடைய தலைமை தான் அது காரணமா இருந்தா நான் அதை விட்டு விலகிறேன்னு சொல்லி ஒதுக்கிட்டு போனாங்களே, அந்த மாதிரியான பெருந்தன்மை ரெண்டு தலைமைக்கு வரணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த Thowheedh ஜமாஅத் தலைமைக்கு வரணும். ரெண்டு தலைமையினாலதான் பிரச்சனைன்னு சொன்னா ஏன் அந்த தலைமையில நீங்க இருக்கிறீங்க? தலைமையில இருந்து செய்ய முடியுமா? இறங்கி ஒரு பிரச்சாரகரா வந்து பேசிட்டு வேண்டியதானே? சைபுல்லா வந்து இப்ப தலைவரா இருக்கார், நான் வந்து பேசிட்டு போறேன். அவரும் நிரூபிக்கிற சுத்தமானவர். ஒற்றுமை வர்றதா இருந்தா எல்லா மக்களும் கூடி ஒரு ஆளை தேர்ந்தெடுங்க. இன்னும் சொல்ல போனால் தெளிவாக நாம் சொல்லி இருக்கிறோம், நீங்கள் யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றீங்களோ அவங்க எல்லாம் களத்துல நிக்க மாட்டாங்க. நாங்கள் யாரெல்லாம் உங்கள்கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்றோமோ அவங்க களத்தில் நிக்க மாட்டாங்க. புதியவர்கள் வரட்டும். நீங்க எப்படி நினைக்க வேண்டியதில்லை, நம்மளை கழட்டி விட்டு சைபுல்லா வந்துருவாரோ, யார் யார் வர வேண்டாம் லிஸ்ட் சொல்லுங்க. சைபுல்லா வேணாமா? சைபுல்லா வேணாம். வேற யாரும் வேணாம், PJ வேணாம், வரமாட்டேன். நானும் ஏற்கனவே இருந்தேன், நானும் வேணாம்னு விட்டேன், அதனால நான் வரமாட்டேன். வேற யார் வர நினைக்கிறீங்க? சம்சுல் பாபா அவர் வரமாட்டாரு. வேற யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் சொல்லுங்க. யாரையும் கூட நிப்பாட்ட மாட்டோம், சீனுக்கு வரமாட்டோம். நீங்க உங்கள யாரு என்ன சரியில்லைன்னு நாங்க நினைக்கிறோமோ அவங்களும் வேணாம். மக்கள் கூடி இந்த ஆட்களை மட்டும் கண்டிப்பா தேர்ந்தெடுக்காதீங்கன்னு சொல்லிடுவோம். ரெண்டு தரப்பிலும் ஒதுக்கப்பட்டவர்கள். சாதாரண அங்கிருந்து ஒரு ஆளை கிளப்பி விட்டு இவரா தலைவர் சொல்லி ஏத்துக்கிறியா? அதுலதான் நம்முடைய பரிசுத்தத்தை தலைவர் நிரூபிக்க முடியும். தலைவர்கள் நம்பிக்கை இழந்து இருக்கிற மக்கள் மத்தியில எல்லா தலைவர்களும் நம்பிக்கை இழந்து போய் நிற்கிறாங்க. என்னடா இப்படி இருக்காங்க, சுத்தம் இல்லாம இருக்கிறாங்க. அப்ப ஒன்றுபடாது என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட தலைவர்கள் ரெண்டு பக்கமும் சொல்றார் இருக்கிற வரைக்கும் ஒன்றுபடாது. இவங்களோட நின்று நான் பேசுற காரணம் என்ன கேட்டா, இப்ப சொன்னாலும் விலகிறது அவங்க சொல்லிட்டாங்க. இவங்க நாங்க விலக மாட்டோம்னு இந்த முறையில பேச மாட்டோம். நல்லா விலகிக்கிறீங்க. இவங்களோட வந்து பேசுற காரணம் என்ன? இப்ப சொல்லுங்க ஒற்றுமைக்கு எல்லாம் சீட்டு எடுக்கல அங்க தயார். வேற என்ன சொல்றாங்க? வேற அங்க சொல்லிட்டாரு, அவர் தயாரு. அவங்க யாரெல்லாம் வேணாங்கிறவங்க நான் கேட்கிறேன், ஒற்றுமை Thowheedh தான் நோக்கமா இருந்தா இவரை ஒரு தலைவராக பின்னாடி போனா என்ன? உதாரணத்துக்கு ஒரு பெரிய எல்லாரும் வாங்க சொல்லுங்க, நான் கேட்கிறோம், உட்கார வச்சு பின்னாடி போகணும். அது ஏன் நான் தான் இருந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க? சரி, யாரு கொண்டாலும் அந்த காரியத்தை ஆற்றுவோம். அதனால ஒரு கசப்பு ஏற்பட்டு போச்சு. அது பல பேச்சுகள் நடந்து முடியல. கடைசியில என்னன்னா ரெண்டு தலைமையில உள்ள அணுகுமுறை, ஏன் அணுகுமுறை, இவர் அணுகுமுறை, யார் அணுகுமுறை சரியில்லை. நம்மளும் யாரும் பொறுப்பு இல்லாம பேச்சாளர்கள் மட்டும் இருப்போம். அப்படி இருந்து நம்முடைய தூய்மை நிரூபிப்போங்கிறது கெட்டதா? ஏன் என்னத்தை கத்திருக்கு? நாங்க வரப்போற சொத்தை கைப்பற்ற போறாங்க, நாங்க வரமாட்டோம். யார் யாரெல்லாம் வரக்கூடாது சொல்லுங்க, சொல்லுங்க. சொத்து வந்துச்சு கைப்பற்ற வர்றாங்க. பேச்சு என்ன சொத்து வந்துருச்சு கைப்பற்ற வர்றாங்க. சொத்து என்ன கைப்பற்ற அப்பவே தெரியாதா? அப்பவே நாங்க சொத்தை கைப்பற்றணும் அங்க உட்கார்ந்து இருக்க மாட்டோமா? அதுக்கு மிஞ்சின சொத்தை கைப்பற்ற அதை விட பெரிய மக்கள் சக்தி கொண்ட ஒரு இயக்கத்துல அமைப்பாளர் தான் தூக்கி போட்டு உட்கார்ந்துருக்கலாம். இன்னைக்கு என்னுடைய வேலை Thowheedh வேலைகள் அதிகமா செய்யணும். தப்சீர் தர்ஜுமாக்கா பொறுப்பு விட்டு ஒதுங்கினேன். இனிமே வந்து அல்ல அண்ணா அதிகமான ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். பழைய நிலையை விட இந்த வருஷத்துக்கு முந்தி கோட்டாருக்கு வந்த விட நல்லா இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். எந்த நோய் கிடையாது, பிரஷர் கிடையாது, சுகர் கிடையாது, கொலஸ்ட்ரால் கிடையாது, ஒரு நோய் கிடையாது, தலைவலி காய்ச்சல்.